அதிபரே சொல்லிட்டாரு, modi அரசை வீழ்த்த வெளிநாட்டு சக்திகளுடன் கைகோர்த்த congress, vanathi seenivasan பகீர். அமெரிக்கா அரசு இந்திய தேர்தலுக்காக 182 கோடி ரூபாய் நிதி வழங்கியதாக donald trump பேசியுள்ளார். இதன் மூலம் congress வெளிநாட்டு சக்திகளோடு சேர்ந்து சதித்திட்டம் செய்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மக்களுடைய ஆதரவை பெற்று தேர்தலில் வெற்றி பெற முடியாமல் வெளிநாட்டு சக்திகளோடு சேர்ந்து சதித்திட்டம் தீட்டியிருக்கிறது congress என vanathi seenivasan கூறியுள்ளார். இது குறித்து பாஜக தேசிய மகளிரணி தலைவரும் கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏவுமான vanathi seenivasan வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமெரிக்காவின் மயாமி நகரில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அந்நாட்டு அதிபர் donald trump, அமெரிக்க அதிபராக joe biden இருந்த காலகட்டத்தில் இந்திய தேர்தலுக்காக அமெரிக்க அரசு நிதி 182 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் வேறு யாரையோ வெற்றி பெற வைக்க பைடன் அரசு முயற்சி செய்துள்ளது என்றும் பேசியிருக்கிறார். மேலும் அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் முன்பாக நாடாளுமன்ற கூட்டத்தொடர் துவங்குவதற்கு முன்பு வெளிநாடுகளில் இருந்து ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்புவார்கள். ஏதாவது ஒரு அமெரிக்கா நிறுவனம் இந்தியாவை பற்றி, இந்திய நிறுவனங்களை பற்றி ஆய்வறிக்கை வெளியிடுவார்கள். அதை வைத்துக்கொண்டு காங்கிரசும் அதன் கூட்டணி கட்சிகளும் நாடாளுமன்றத்தை முடக்குவார்கள். கடந்த 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக தலைவராக இல்லாமல் காங்கிரஸை வழிநடத்தி கொண்டிருக்கும் அப்படி இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் raghulgandhi அடிக்கடி வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டார். லண்டன் உள்ளிட்ட நகரங்களில் அவர் பேசும்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி அரசை பற்றி தவறான தகவல்களை பேசினார். இந்திய விவகாரங்களில் வெளிநாடு தலையிட வேண்டும் என்றும் பேசினார். இந்தியாவில் அரசியல் நிலையற்ற தன்மையை ஏற்படுத்தி இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க அமெரிக்கா பெரும் பணக்காரர் ஜார்ஜ் சோரஸ் பெருமளவில் நிதியளித்து வந்தார். இந்த சூழலில்தான் இந்தியாவில் வேறு யாரையோ ஆட்சியில் அமர்த்த அமெரிக்க அரசு நிதி 182 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அதிபரே கூறியிருக்கிறார். இதன் மூலம் பிரதமர் மோடியை தோற்கடிக்க congress உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அமெரிக்கா உதவியை நாடியிருப்பது அம்பலமாகியுள்ளது. மக்களின் ஆதரவை பெற்று தேர்தலில் வெற்றி பெற முடியாமல் வெளிநாட்டு சக்திகளோடு சேர்ந்து சதித்திட்டம் தீட்டியிருக்கிறது congress. இதை இந்திய மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். தேச விரோத சக்திகள் ஒவ்வொருவராக அம்பலமாகி வருகிறார்கள். மக்கள் மன்றத்தில் அவர்களுக்கு தண்டனை கிடைப்பது உறுதி என்றும் vanathi seenivasan தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.